Nita Ambani மற்றும் Tina Ambani நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஃபேமஸான ஒரு நபர்கள்னு சொல்லலாம். இவங்களுடைய சொத்து மதிப்பு, இவங்க ரெண்டு பேருக்கு இருக்கக்கூடிய வித்தியாசங்கள் என்னென்ன, எவ்வளவு வகையில சொத்துக்கள் வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். Nita Ambani நவம்பர் 1 அன்னைக்கு 1963 மும்பையில பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு 60 வயசு ஆகுது. Tina Ambani பிப்ரவரி 11 அன்னைக்கு 1957வது வருஷத்துல மும்பையில பிறந்திருக்காங்க. இப்போ இவங்களுக்கு 65 வயசு ஆகுது. Nita Ambani அவங்களுடைய காலை பொழுதை ஸ்டார்ட் பண்றதே 3.5 லட்சம் மதிப்பிலான டீயோட தான் ஸ்டார்ட் பண்றாங்களாம். ஒரு டீயோட ரேட் மட்டுமே இவ்வளவா அப்படின்னு கேட்டா தலையே சுத்துது இல்ல. அது மட்டும் இல்லாம இவங்க தூங்கக்கூடிய பெட் மட்டுமே எவ்வளவு அப்படின்னு கேட்டா $1.6 மில்லியன் சொல்றாங்க. தூங்குறதுக்கு இவ்வளவு காசா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. Tina அம்பானிக்கு 16,000 சதுரடியில 2 ஹெலிபேட், அது மட்டும் இல்லாம ஜிம், ஸ்விம்மிங் பூலோட ஒரு மிகப்பெரிய வீடு இருக்கு. இதோடைய மதிப்பு எவ்வளவு அப்படின்னு கேட்டா கிட்டத்தட்ட 5,000 கோடிக்கு மேலங்கிற மாதிரி தான் சொல்றாங்க. Nita Ambani இருக்கக்கூடிய வீடு இருக்கிறதுலயே ரொம்ப எக்ஸ்பென்சிவ் அப்படின்னு சொல்லலாம். 6 ஃப்ளோரோட வெறும் கார் பார்க்கிங் மட்டுமே அதுக்காக தனியா ஒதுக்கியிருக்காங்க. வீட்டுக்குள்ளேயே ஷாப்பிங் மால், தியேட்டர், ஜிம், ஹாஸ்பிட்டல்னு எல்லாமே இருக்கு. அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே நிறைய லக்ஸூரியஸ் கார் கலெக்ஷன்ஸும் வச்சிருக்காங்க. Tina Ambani கிட்ட என்னென்ன கார் வகைகள் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். மெர்சிடிஸ் பென்ஸ் $500,000 சொல்றாங்க. ரேஞ்ச் ரோவர் 3.5 லேக்ஸ்னு சொல்றாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம ரோல்ஸ் ராய்ஸ் கார் மட்டுமே $7 lakh கொடுத்து வாங்கியிருக்காங்களாம். லம்போர்கினி 4 லேக்ஸ் கொடுத்து வாங்கியிருக்காங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வந்து அவங்க கிட்ட இருக்கு. இவங்க கிட்டே எவ்வளவு இருக்கும்போது Nita Ambani கிட்ட சொல்லவா வேணும் அப்படின்ற மாதிரி தான். ரோல்ஸ் ராய்ஸ் கார் 5 லட்சம் ரூபாய் கொடுத்து, அதாவது $5 லட்சம் கொடுத்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம BMW பொறுத்த வரைக்கும் 3 லட்சம் அமெரிக்கன் டாலர்னு ஏகப்பட்ட கார் கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. இவங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளோன்றதை பார்க்கும்போதே நமக்கு தலையே சுத்துது. வாழ்ந்தா இப்படி வாழணும்ப்பா அப்படின்ற மாதிரி நம்ம எல்லாருமே வியக்க வைக்கக்கூடிய அளவுக்கு வாழ்ந்துட்டு இருக்காங்க.